ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வாசுதேவாய, ஓம் நமோ புருஷோத்தமாய. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாப்யோ நமஹ. உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த கன்னிராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Red Pix சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டில் உங்களுடைய குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி நல்ல சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடைபெற இறைவனிடம் நான் பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இரண்டாயிரத்தி பதினேழு எப்படி இருக்கும் பார்க்கலாம். பொதுவாக கன்னிராசியை பொறுத்தவரை ஒரு ஏழு வருட காலத்திற்கு, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும், அது ஒரு ஏழு வருட காலத்து, ரெண்டாயிரத்தி பதினாறு மிட்டு வரைக்கும் ஒரு ஏழு வருட காலத்திற்கு கடுமையான போராட்டம். அதன் பிறகு இப்போதுதான் கொஞ்சம் மூச்சு விட்டு ஒரு சில நல்ல பலன்கள் இப்போதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி பதினேழுல எல்லா கிரகங்களுமே ஓரளவு உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இந்த வருடம் சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடந்தேறும். குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் நீங்கும். உங்களுக்கான கெட்ட பெயர் மறைந்து நல்ல பெயர் குடும்பத்தில் எடுப்பீர்கள். குடும்பத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக குடும்பத்தை நீங்கள் செய்ய வேண்டிய செய்திருக்க வேண்டிய ஒரு சில கடமைகளை இந்த வருடம் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அதிகமான ஸ்ரத்தை, அதிகமான முயற்சிகள் எடுத்த எல்லா காரியங்களும் இந்த வருடம் நல்ல முறையில் நிறைவேறும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். தொழில்துறையினரை பொறுத்தவரை குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது. இருபத்தி ஏழு ஜூலையில் நிகழக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்குது. அதை மாதிரி செப்டம்பர் இரண்டாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி ரொம்ப சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தனஸ்தானத்திற்கு குரு பகவான் போகும்போது தொழில் ஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பார். பார்க்கும்போது தொழிலில் முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்திருந்த பணியிட மாற்றம் கன்ஃபார்ம்டாக கிடைக்கும். வெளிநாடு சென்று பொருள் ஈட்ட விரும்புபவர்களுக்கு ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய பொருள் ஈட்டுவீர்கள். பெரும் பொருள், பெரும் தொகை உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்டிருந்த கல்வி தடைப்பட்டிருந்த கல்வி வந்து யாராவது ஹையர் ஸ்டடீஸ் படிச்சிருந்து அது அந்த அந்த ரிசல்ட்டை வெயிட் பண்ணி மேலிடம் மேலிடத்தோட பேசி பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழல், அந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த வருடம் நல்ல முறையில் நிறைவேறும். குழந்தைகளுடைய கல்வி, உங்களுடைய குழந்தைகள் வந்து கல்வியில வந்து தடைபட்டிருக்கும், அந்த கல்வி வந்து நிவர்த்தியாகும். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நல்லபடியான பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மூத்த சகோதர சகோதரிகளுடன் சில பிணக்குகள், சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். எந்த நேரத்திலும் விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு நல்லது. அதை மாதிரி வந்து மருமகன் அல்லது மருமகள், அதாவது உங்களுடைய மகனுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி அல்லது மகளுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் ரொம்ப கவனமாகவும் ஸ்ரத்தையாகவும் செய்வது நன்மை தரும். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் தயவு செய்து உத்திரம், கார்த்திகை, உத்திராட நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தயவு செய்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். சூரிய நமஸ்காரம் அடிக்கடி டெய்லி கூட செய்யுங்க. உத்தர நட்சத்திரக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் ஆலயத்திற்கோ அல்லது சிவன் ஆலயத்திற்கோ அடிக்கடி சென்று வருவது நல்ல பரிகாரமாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் தினமும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று வருவதும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் நல்ல பரிகாரமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தினமும் கந்தசஷ்டி கவசம் சொல்வது கேட்பது, அதே போல் லட்சுமி நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று வருவது, அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பரிவார மூர்த்திகளை வணங்கி வருவது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இவ்வருடம் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் தயவு செய்து உங்களுடைய தன்னம்பிக்கையை தளர விட்டுவிட வேண்டாம். ரொம்ப ரொம்ப பிற்பகுதி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிற்பகுதி அப்படிங்கிறது செப்டம்பருக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நல்ல முறையில் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.